வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஸ்ரீசக்தியோட குழுக்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ஒரு குழுக்களுக்கு ஒரு பெஸ்ட்டான guessing நம்பர்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்ரீசக்தி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நிறைய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் இருந்தாலும் அதுலேயும் ரொம்ப பெஸ்ட்டான நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே நண்பர்களே, ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு எண்பத்தி ரெண்டு தொண்ணூறுலேருந்து எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு கிடச்சப்பன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து சிங்கிள் டெக் செட் எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு, முப்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு இந்த ரெண்டு நம்பர் கிடச்சப்பனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு ட்ரை பண்ணலாம். இது கூடவே எழுபத்தி ஆறு ஜீரோ ஜீரோ வந்து எழுபத்தி ஆறு ஜீரோ ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட் கிடச்சப்பனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதில் எழுபத்தி ஆறு ஜீரோ நாலு ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். எழுபத்தி ஆறு ஜீரோ ஏழு அதுவுமே ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்சப்பனா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஜீரோ ஒன்று எண்பதுலேருந்து ஜீரோ ஒன்று எண்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வாங்கி தர அதிகமான சான்சஸ் இருக்குது. இதில் ஜீரோ ஒன்று எண்பது ஒரு நல்ல நம்பராக இருக்கும். ஜீரோ ஒன்று எண்பத்தி எட்டு ஒரு நல்ல நம்பராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சிங்கிள் செட் எடுக்க போகிறதா இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, ஒருவேளை இதிலே நீங்கள் வந்து பண்டில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீரோ ஒன்று எழுபத்தி அஞ்சுலேருந்து ஜீரோ ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரையும் பற்றின எடுத்துக்கோங்க. நாளைக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு அறுபதாயிரம் பார்த்தீங்கன்னா அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் பதினேழு இருபதுலேருந்து பதினேழு இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு நம்பர் கிடைச்சா பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் நிறைய கிடைக்க பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா வந்து பண்டிலை பொறுத்தவரை ஒரு பெஸ்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்கிறேன். பண்டிலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தஞ்சி ஐம்பதுலேருந்து இருபத்தஞ்சி எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி எண்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஜீரோலேருந்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நாளைக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸஸ் வாங்கி தர அதிகமான சான்சஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.